ஆட்டிடியூடு வேற, பாத்திரம் வேற. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு உலகத்துல ஒரு ஒரு லட்சம் பேர் தெரியல, ஒரு லட்சம் பேர்த்துக்கு நான் வேற வேற ஆட்டிடியூட் வச்சிருக்கேங்க. புரிஞ்சுக்குங்க, இது மனப்பாடம் பண்ணி வைக்கல, அது ஆட்டோமேட்டிக் டிசைன். எனக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்களோ, உதவி செய்கிறாங்களோ அவ்வளோ உதவி செய்வேன், யாரெல்லாம் டிஸ்டர்ப் பண்றாங்களோ உதவி செய்ய மாட்டேங்கிறது வச்சிருக்கிறேன். அப்போ என்ன பண்ணுவேன், ஆட்டோமேட்டிக்காக அதை பண்றேங்கிறேங்க. இதுக்காக நான் எழுதியெல்லாம் வைக்கிறது இல்லை, இவங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லை. ஒருத்தவங்க வரும்போது நம்ம புரியுது இல்லை, பல சில ஞாபகம் இருக்குல்ல, அப்ப நான் பண்ண மாட்டேங்கிறேங்க. புரிஞ்சுக்கங்க, நாமெல்லாம் எங்க தப்பு பண்றோம் தெரியுமா? நமது பாத்திரத்தை எல்லாத்துக்கிட்டையும் காட்டுறோம். காமிச்சிங்கன்னா வாழ்க்கையில கஷ்டப்பட்டே இருப்பீங்க. நல்ல குணத்தை நூறு பேர்த்துக்கிட்ட காமிக்கிறீங்க, ஒரு நாலு பேர் டிஸ்டர்ப் பண்றாங்க இல்லையா, இதுதான் உங்க லைஃப்ல பிரச்சனைங்கிற. நூறு பேர்த்துக்கிட்ட அன்பு காட்டுறீங்க, உதவி செய்யறீங்க, நல்லா இருக்கீங்க, ஒரு நாலு பேர் திருப்பி கொடுக்கல உங்களுக்கு, அவங்க நினைச்சு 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 வருத்தப்படுறீங்கல்ல, இதுதான் உங்க நோய், இதுதான் மன பிரச்சனை. நான் பண்ணுவேன், அவங்கள கட் பண்ணிடுவேன், அவ்வளவுதான். ஹெல்ப் பண்ண மாட்டேங்க, முடிஞ்சுதுங்க. அந்த ஃபார்முலாக்கு வரணுங்க. உடனே சொல்லிட்டு இருக்கக்கூடாது, போய் இனிமேல் வந்து அப்படி சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது, நூதனமா பண்ணணும். ஒரு பையன் உங்களுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்லை, நீங்க கொடுக்குறீங்க, கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை வருங்கிறங்க. புரிஞ்சுக்குங்க. இதுல ஹஸ்பண்டு பையன்லாம் பிரிக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ். உங்களை பயமுறுத்தி வச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்றாங்கல்ல, அதுக்கு அவங்க யோசிக்கல இல்ல. எங்க உங்க நீங்க அவங்களை டிஸ்டர்ப் பண்ணலீங்க, கொடுக்கறத நிறுத்துறீங்க, அதுக்கே யோசிக்கிறீங்க. அவங்க உங்களை கஷ்டப்படுத்துறாங்க, அதுக்கே யோசிக்கல. புரிஞ்சுங்களா? நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பிரச்சனை வந்துடும், வராதுன்னு சொல்றாங்க. அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொன்னேன். அந்த புன்னகை மன்னன் படத்துல அந்த ஒரு பையன் ஒரு அடி அடிங்க போயிடுவாங்க. கெட்ட காரியம் பண்றவங்க எல்லாம் நாம புரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சா டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீங்க திருப்பி அடிக்க வேண்டாம், உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அவங்க கெட்டவங்கன்னு ஒரு ஆட்டிடியூடு காமிச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓஹோ புரிஞ்சுட்டாங்கன்ட்டு நிறுத்திட்டு போயிடுவாங்க. டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. வேற யார்ட்டையாவது டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க. இப்போ நீங்க கேட்குறீங்களா, இதே கேள்வி தான் எல்லாருக்குங்க. அவரு காய்ச்சல படுத்திருக்கும் போது மனைவி உதவி செய்யறீங்க, நீங்க காய்ச்சல்ல படுத்து உதவி செய்யல. அடுத்த முறை அவரு காய்ச்சல் வரும் உதவி செய்யலன்னா திட்டு வரா இல்லையா, அடிப்பாரா இல்லையா, கேவலமா? அப்ப என்னங்க நீங்க இழிச்சு வாயா நான் கேட்கறேங்க. அப்ப நீங்க இழிச்சு வாயின்னு எழுதிக்கிங்கிறங்க, தப்பா எடுத்துக்காதுங்க, புரியிருக்கா பேசுறேன். அதை மாத்தாத வரைக்கும் அடுத்த லெவலுக்கு போக முடியாதுங்க. நீங்க அன்பு பாசம்னு சொல்லுங்க. இங்க கான்செப்ட் என்னன்னா, நல்ல குணங்களை எல்லாத்திடமும் காமியுங்கள், அவர்கள் திருப்பி கொடுக்கவில்லை என்றால் நிறுத்துங்கள். இதான் பாயிண்ட், புரிஞ்சுக்கங்க, கிளியரா சொல்றேன். நல்ல குணங்களை மற்றவரிடம் காமியுங்கள், அவர்கள் உங்களுக்கு திரும்பி கொடுக்கவில்லை என்றால் நிறுத்துங்கள். நான் நிறுத்த மாட்டேன், நிறுத்த முடியல, வேற வழி இல்லைன்னா புலம்பாதீர்கள். அவ்வளவுதான், சிம்பிள்.